உச்ச சனி என்ன செய்வார்? நான்கு ஐந்தாம் இடங்களுடைய ஆதிபத்திய அமைப்புகளை வலுவாக செய்யக்கூடிய சனி. இவர் எந்த விதமான சுபத்துவமாக இல்லாத நிலைமையில பத்து வயதில் ஆரம்பிக்கிறார், இருபத்தி ஒன்பது வயது வரை நடத்துகிறார் என்கின்ற போது இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதியுடைய அமைப்பை பொறுத்து உங்களுக்கு செல்வ வளம் இருக்கும். சனி உச்சனாக இருக்கிறார், லக்னாதிபதி இப்போ உச்சனாக இருக்கிறார். இப்ப இங்கேயே புதன் இருக்கிறார், இங்கேயே சந்திரன் இருக்கிறார். இப்ப இந்த இடத்துல சந்திர அதியோகத்தோட வேற அப்படியே இருப்பார். எப்ப பத்து வயசுல சனி தசை வரும் அப்படிங்கிறது விசாக நட்சத்திரத்துல இருந்தா பத்து வருஷத்துல சனி தசை வரும். சரி, இப்ப இந்த விசாக நட்சத்திரத்துல போட்டுருவோம், இங்கே போட்டுருவோம். ஏன்னா சனி சுபத்துவம் இல்லைன்னு நம்ம கொண்டு வர போறோம். இந்த இடத்துல இப்படி சூரியன் புதன் இப்படியே இருக்கிறார்னு. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சந்திர கேந்திரத்துல தான் இருக்கிறாரு, சந்திர அதியோகத்துல எதுவும் இல்லை. பத்து வயசுல சனி தசை வருது. சுக்கிரன் உச்சமாக இருக்கும் பொழுது கல்வியுடைய தரம், கல்வி பயிலும் அமைப்புகள்ல ஒரு தரம் வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். இங்கே குரு தசை சனி தசை, குரு பத்து வயசு வரைக்கும் நடந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சனி தசை புதன் தசை, இந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் நன்றாக இருக்கும். எப்படி வாழ்க்கை தரம் நன்றாக இருக்கும்? யோக தசைகள் வருகின்றன. அடுத்து லக்னாதிபதி உச்சம் என்கின்ற லக்னாதிபதி சுபராகி உச்சத்தை அடைந்திருக்கிறார். ஆறாம் இடம் சுக்கிரனுக்கு மறைவு இல்லைன்றதை அடிக்கடி நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். அப்ப ஆறாம் இடம் சுக்கிரனுக்கு இது இல்லை, இது வந்து இயல்பான ஒன்று. சனி வந்து சனி தசையில தொழில் அமைப்புல கெடுக்கத்தான் செய்வார். ஆனா ஒரே நேரத்துல இந்த இடத்துல குரு இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார், பலன் மாறும். கம்பைண்டா தான் நீங்க புரிஞ்சுக்கணும். சனி தசை வரும்போது பத்து வயதுல இருந்து இருபத்தி ஒன்பது வயது வரைக்கும் எப்படி கெடும்? இங்கே இளைய அமைப்புகள், தைரியம் கெடும், தன்னம்பிக்கை கெடும், தம்பி தங்கை கெடுவார்கள். மூன்றாம் பாவகத்துடைய சனியின் பார்வை.